ஆஹா, ஐஸ்கிரீம் என்ன டேஸ்ட்!
தாலிஸ், என்ன செஞ்சிட்டு இருக்க?
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கம்மா, உங்களுக்கும் வேணுமா?
எனக்கு ஐஸ்கிரீம் வேணாப்பா, அதுக்கு பதிலு நான் உனக்கு நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
என்னது, உண்மையாம்மா சொல்றீங்க?
ஆமா, உனக்கு ஐஸ்கிரீம் கூட தலைவலி, ஜலதோஷம், ஜுரம் எல்லாம் கிடைக்கும்.
அம்மா, ஏம்மா இப்படி கிண்டல் பண்றீங்க?
பின்ன நீ எந்த நேரம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? உடம்பு கெட்டு தான் போக போகுது. நீ வேணா பாரு, நான் சொன்னதெல்லாம் உனக்கு வரதான் போகுது, பாத்துக்கோ.
போங்கம்மா, இந்த ஐஸ்கிரீம் முன்னாடி எனக்கு எதுவுமே பெருசு இல்ல. ஐயோ, ஐஸ்கிரீம் கீழே விழுந்துருச்சு. ச்சே, ஐஸ்கிரீம் வேற கீழே விழுந்துருச்சு. அம்மா கிட்ட கேட்டாலும் அம்மா வாங்கி தர மாட்டாங்க. ஏற்கனவே அவங்க திட்டிக்கிட்டே போனாங்க. இப்ப என்ன பண்றது? அட, என்ன சத்தம் இது? என்ன நடக்குது இங்க? ஐயோ, இங்க என்ன நடக்குது? என்னது இது, இவ்வளவு சில்லுன்னு இருக்கு? அப்படின்னா தரை ஃபுல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சா? ஐயோ, இங்க நான் வசமா மாட்டிக்கிட்டேன் போல இருக்கே. இங்க இருந்து என்னால வெளிய கூட போக முடியாது. என்ன பண்றது? ஆ, ஐடியா! இங்க இருந்து அங்க ஓடி போயிடலாம். One two three. ஐயோ, இந்த இடமே பயங்கரமா குளிருது. ஆ, ஒண்ணு பண்ணலாம், உடனே அம்மாவை கூப்பிடலாம். அம்மா, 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 இங்க சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு? எதுக்கு எப்படி கத்துற?
அம்மா, எனக்கு ரொம்ப குளிருதுமா.
என்னது குளிர்தா? இது என்ன தரை எப்படி இருக்குதே? என்ன இவ்வளவு ஜில்லுன்னு இருக்க? என்ன பண்ண?
அம்மா, நான் தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது தெரியாத கீழே போட்டேன். அப்புறமா தர எல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சுமா.
இதுக்குதான் தாலிஸ் நான் அப்பவே சொன்னேன் ஐஸ்கிரீம் சாப்பிடாத சாப்பிடாதேன்னு. இப்ப பாரு, தரெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இதுல இருந்து நீ எப்படி தப்பிக்க போற?
அம்மா, நான் இந்த தரையில அப்படியே ஓடி வந்துடலான்னு முயற்சி கூட பண்ணம்மா. ஆனா தரை ரொம்ப ஜில்லுன்னு இருந்ததுமா. நான் அப்படியே கீழே விழுந்துட்டேம்மா.
என்னது கீழே விழுந்துட்டியா? இதுல இருந்து உன்னை நான் எப்படி காப்பாத்துறது? எப்படி காப்பாத்துறது? எப்படி காப்பாத்து? ஆ, ஐடியா, ஒரு நிமிஷம் இது வந்துடுறேன்.
அம்மாப்பா, எங்கம்மா போறீங்க? ஐயோ, அம்மா எங்க போறாங்கன்னு கூட தெரியல.
தாலிசே, நான் வழியை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னம்மா வழி?
நானு சுடுதண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இந்த சுடுதண்ணிய இந்த ஐஸ்ல ஊத்துனா எல்லாம் கரைஞ்சிடும். அப்புறம் நீ வந்துடலாம்.
ஆ, சரிம்மா. ஆ.
சரிப்பா சரிப்பா, இரு இரு, நான் இதை ஊத்துறேன்.
தாலிஸ், என்னப்பா இது? சுடு தண்ணி ஐஸ் ஆயிடுச்சு.
ஐயோ அம்மா, அவ்வளவுதான் முடிஞ்சதுக்காக.
தாலிஸ், கொதிக்கிற தண்ணி ஊத்தி அப்படி ஆயிடுச்சு. இப்ப நான் என்னப்பா பண்றது?
இப்போ என்னம்மா பண்ண போற? இந்த ஐடியாவும் ஃபெயில் ஆயிடுச்சு.
ஐயோ, எனக்கே தெரியலையம்மா நான் என்ன பண்ண போறேன்னு.
அம்மா உங்க தலைமலை பாருங்க, பார்க்கவே காமெடியா இருக்கு.
ஆஹ் இது இரு, என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்கு, நான் வரேன். தாலிஸ், இங்க பத்தியா ஏர் ட்ரையர், இத வச்சு அப்படியே சூடு காட்டினா வழி வந்துரும். அப்படியே நீ அப்படியே தப்பிச்சு வந்துடலாம்.
ஐ சூப்பர்மா, சீக்கிரம் பண்ணுங்க. ஆ சூப்பர்மா சூப்பர், ஐஸ் மெல்ட் ஆகுது, சீக்கிரம் சீக்கிரம்.
தாலிசு, இங்க பாரு வழி வந்துச்சு. இரு இரு, நான் வரேன். பா, என்ன ஜில்லுன்னு இருக்கு. ஐயோ டாலிசு, இது என்னப்பா வழி மூடிக்கிச்சு?
ஐயோ போச்சா, இருந்த ஒரு வழியும் போயிடுச்சு.
ஐயோ டாலிசு, இப்படி வசமா மாட்டிக்கிட்டமே, இப்ப என்னப்பா பண்றது? நீ வேற தும்பிக்கிட்டே இரு. ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. என்னதுடா இது?
கொடுங்கம்மா, இதனோட குழாங்கல்லு வெறுப்பா இருக்கும் போது விளையாடுவேன்.
குழாங்கல்லா? குடு குடு. தாலிசு, எனக்கு ஒரு ஐடியா தோணு இருக்குதுப்பா. முதல்ல இந்த மேட்ச் பாக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழாங்கல்ல இப்படி தேய்ச்சா நெருப்பு வரும். இதை வச்சுதான் நெருப்பு உண்டாக்குறாங்க. நம்மளும் இதுல நெருப்பு உண்டாக்கி வழி செஞ்சு நம்ம ஓடிடலாமா?
ஆ சரிம்மா, சூப்பர் ஐடியா. என்னம்மா நெருப்பே வரல?
இரு இரு, வரும் வரும். இப்ப நெருப்பு வந்துச்சு பாத்தியா?
ஆமா ஆமாம்மா, நானும் பார்த்தேன்.
ஆஹ் இந்த பாரு பாரு பாரு. தாலிசு, இத பத்தியா பத்திச்சு. ஆஹ் இந்த நெருப்பை அப்படியே ஐஸ்ல போட்டுடலாம். அப்படியே மெல்ட் ஆயிடணும்னா நம்ம அப்படியே ஓடிடலாம். சரியா?
ஆமா ஆமா, ஒண்ணுதான் இருக்கு பாருங்க, அதையும் போடுங்க, அப்புறம் நம்ம சீக்கிரம் போயிடலாம்.
தாலிசு, ஐஸ் எல்லாம் கரைஞ்சி தண்ணி ஆயிடுச்சு, வா ஓடிடலாம். தாலிசு, இதுக்குதான் நான் போக சொன்னேன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாதுன்னு. நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுனால எவ்வளவு பெரிய ஆபத்து.
சாரிம்மா, இதுக்கு மேல நான் ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டேம்மா.
ஆ சரி. ஹாய், நீங்களும் நைட் டைம்ல ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.
அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.